வணக்கம் அன்பான சொந்தங்களே, நறுக்கென்று நான்கு வார்த்தை உங்களுடன் நகுலா சிவநாதன். ஆம், இன்றைக்கு நாங்கள் பேச போறது இந்த தேர்தல், எங்கட நாட்டில நடைபெற இந்த தேர்தல் விடயம். ஆம், இது உண்மையிலேயே மிக மகிழ்ச்சியாக இருக்கின்றது. எங்கட நாடு விடிவு பெற வேணும், நல்ல ஆட்சி எங்களுக்குள்ள வர வேண்டும் என்பது ஒரு கனவாக இருக்கின்றது எல்லோருக்கும். அதே நேரம் புலம்பெயர்ந்த மக்கள் இந்த நாட்டில நல்ல ஆட்சி நிலவ வேணும், தமிழ் மக்களுக்கு நல்ல விடிவு கிடைக்க வேண்டும் என்று எதிர்பார்ப்பது உண்மையிலேயே முக்கியம். காரணம், இங்கு ஒரு நாற்பது ஆண்டு கால வாழ்க்கையை புலம்பெயர்ந்த மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஐரோப்பிய சூழல், கனேடிய சூழல், ஆஸ்திரேலிய சூழல் என்று இவர்கள் வந்து ஒரு காலத்தில் எங்கட நாட்டுக்கு போய் இருக்கலாமோ அல்லது இறுதி காலங்களில் அந்த நாடுகளில் இருக்கலாம் என்ற ஒரு எண்ணப்பதிவு சிலரிடம் இருக்கின்றது உண்மை. அந்த வகையிலேயே எங்களோட தேர்தல், அதாவது தாயகத்தின் தேர்தலை எல்லோரும் எதிர்பார்த்து கொண்டிருப்பது உண்மை. அந்த வகையிலேயே அறுநூற்றி பத்தொன்பது வாக்களிப்பு நிலைய நிலையங்களில் நாளை தேர்தல் நடைபெற போகிறது. அதாவது பதினாலாம் தேதி பதினோராம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தல் நடக்கின்றது. நாங்கள் உண்மையிலேயே எல்லா வேட்பாளர்களையும் மக்களையும் வரவேற்றுக் கொள்ளுகிறோம். அதே நேரம் மக்கள் கட்டாயமாக வாக்களித்து தங்கள் உரிமைகளை பெற வேண்டும் என்ற ஒரு நிலை இருக்கின்றது. ஆம், யாழ் மாவட்டத்தில் மட்டும் நாலு லட்சத்தி தொண்ணூற்றி ரெண்டாயிரத்தி இருநூற்றி எண்பது பேர் இந்த தேர்தலில போட்டியிட இருக்கின்றார்கள். அதாவது இந்த மக்கள் வாக்களிக்க இருக்கின்றார்கள். அதே நேரம் கிளிநொச்சியில் எடுத்து கொண்டீங்கன்னா ஒரு லட்சத்தி தொண்ணூறு லட்சத்தி ஏழு பேர் அங்கு வாக்களிக்க இருக்கிறார்கள் என்ற செய்தியையும் அறிந்திருந்தோம். இந்த தபால் மூல வாக்கெடுப்பு இருபத்தையாயிரத்தி அஞ்சூற்றி எழுபத்தி ஒன்பது பேர் இதுவரை தபால் மூலம் வாக்களித்து இருக்கிறார்கள் என்ற செய்தியையும் அறிந்திருந்தோம். அதே நேரம் இந்த தேர்தல் இதுகளில் கடமையாற்ற எத்தனை பேர் அவர்கள் உத்தியோகத்தர்களை பயன்படுத்துகின்றார்கள். எண்ணாயிரத்தி அஞ்சூற்றி எழுபத்தி ஒன்பது பேர் யாழ் மாவட்டத்தில் மட்டும் அந்த உத்தியோகத்தர்களாக, அதாவது தேர்தல் கடமைகளில் ஈடுபடக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். ஆம், இப்படி பார்க்கையில அந்த தேர்தலை நீங்கள் எல்லோரும் எதிர்பார்க்கிறீர்கள் தானே. எங்களுக்கு நல்ல விடிவு வரணும், நல்ல காலம் எங்களுக்கு பிறக்க வேணும். இப்பொழுது நல்ல ஊழலற்ற, ஊழலுக்கு எதிரான ஒரு அரசு வந்திருக்கின்றது. நிச்சயம் நாங்கள் அந்த அரசோட இணைந்து செயற்பட வேண்டிய தேவை இருக்கின்றது தமிழ் மக்களுக்கு. ஆகவே நீங்கள் நல்ல தலைவனை, நல்ல ஒரு பாராளுமன்றத்துக்கு உரியவர், இது இவர்தான் எல்லாம் செய்வார் என்று நினைத்தால் நல்லவர்களை தெரிவு செய்ய செய்யுங்கள் மக்கள். ஆம், வாக்களிக்காமல் ஒருவரும் இருக்காதீர்கள். உங்களோட உரிமை வாக்குரிமை, அதை கட்டாயமாக நீங்கள் சென்று வாக்களிக்க வேண்டும் என்று நினைக்கிறேன். அறுநூற்றி பத்தொன்பது வாக்களிப்பு நிலையங்கள் இருக்கின்றன. உங்களுக்கு கிட்ட எந்த நிலையம் இருக்கிறதோ அந்த நிலையத்தில் நீங்கள் சென்று வாக்களிக்க வேண்டும் என்றும், தமிழருக்கு ஒரு விடிவு கிடைக்க வேண்டும், நல்ல காலம் பிறக்க வேண்டும், ஊழலற்ற ஒரு அரசு உண்மையிலேயே அமைய வேண்டும் என்பது எங்களுடைய புலம்பெயர்ந்த மக்களுடைய ஒரு எண்ணமாக இருக்கிறது. அவை தமிழனுக்கு இனியாவது விடிவு கிடைக்குமா? நன்றி, வணக்கம்.